நீங்க நியூஸ் ரீடர்னு கேள்விப்பட்டேன். நான் ஒரு நியூஸ் வாசிக்கிட்டா?
ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள அலம்பல பாரு.
ஓகே, தலைப்பு செய்திகள்.
ரொம்ப கேவலமா இருக்கு.
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
செய்தியே சொல்ல அதுக்குள்ள கேவலமா இருக்குன்னு. தலைப்பு செய்திகள் வாசிப்பது உங்கள் நான் தான்.
அதுக்குள்ள பிரேக்கே வந்துரும்.
அதுக்குள்ள பிரேக்கே வந்துருமா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
பரவாயில்ல. Meet you after the break. ஒரு இடைவேளைக்கு பிறகு முக்கிய செய்திகள்.
இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல.
அப்படி போயிடுவோம். இன்னும் விரிவான செய்திகள்.
வாயமுறா குரங்கு. ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா. மன்னிச்சிரதா?
இவ்வளவு நேரம் நீங்க விளையாட்டா பார்த்தது விளையாட்டு செய்திகள்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
உள்நாட்டு செய்திகள் சொல்ல முடியாது, தப்பாயிடும். ஓகே.
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
நான் தான் ஜெனிஃபர். சுருக்கமா ஜெனின்னு கூப்பிடுவாங்க, சில பேர் ஜெயின் கூப்பிடுவாங்க, சில பேர் நீன்னு கூப்பிடுவாங்க, சில பேர் ஏதாவது கூப்பிட்டுங்க.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
நீங்க கூப்பிட்டா நான் வந்துருவேன்.
ஏய், எப்ப கூப்பிட்டாலும் வருவியா?
ப்ராடக்டோட.
சார் ஒரு கேன
பார்க்க போற முதல் ப்ராடக்டோட name model designer sarees. Introduce பண்ற நம்ம மாடலை பார்த்தா இந்த ஸ்டேஜே அதிரும். Let's open the lift and introduce the model fast.
ஓடி இருக்க, ஓடி இருக்க, எல்லாரும் ஓடி இருக்க, எல்லாரும் ஓடி இருக்க, எல்லாரும்.
சொக்குகின்ற வெட்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட.
ஏன்டா இப்படி எக்கச்சக்கமா போறீங்க?
நம்மளுடைய மாடல் இவங்க தான்.
இதோட கலரை பாருங்க, இவங்களுக்கு எவ்வளவு எடுப்பா இருக்கு.
எனக்கு பார்க்க கடுப்பா இருக்கு.
பொறாமடா பொறாம.
நம்ம ப்ராடக்டோட விஷயத்தை பத்தி சொல்லணும்னா இது அருமையான டிசைனர் மாடுலர் சாரி.
ரொம்ப மிருதுவா இருக்கு.
இது ரொம்ப சாஃப்டான ஸ்மூத்தான புடவை.
போதை ஏத்திட்டு நீ பேசுற. நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டே முழுசா முடிக்கல.
சரி சரி,
அப்பதான் எனக்கு கேட்க முடியும். நான் போதை போடாம கேட்டா ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு.
இந்த மாதிரி ஒரு லைட் வெயிட்ட நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல. ரொம்ப வர்ணிப்பா இருக்கு. அதுவும் போல இங்க பாருங்க, ரெட்டா இருக்கு, ரோஸா இருக்கு, ப்ளூவா இருக்கு, கருப்பா இருக்கு.
அதெல்லாம் உங்க மனசுல எடுத்துக்காதீங்க. அவன் ஏதோ உங்க மேல உள்ள வன்மத்தை சொல்றான்.
அது இங்க பாருங்க, மேல இருக்கு பாருங்க, இந்த பார்டரை பாருங்க, இது ரொம்ப பிரமாதமா இருக்கு.
என்னையா அவனுங்க எவனுமே கை தட்ட மாட்டானுங்க.
மாதிரி ஒரு சாரிய நான் பார்த்ததே இல்ல ஜென்னி. முன்னாடி பாருங்களேன் ஒரு மாடல. ஓ
இந்த மாதிரி காமெடிலாம் பண்ணாதீங்க. அப்புறம் நான் வேற மாதிரி மண்டை சூடாகி வேற மாதிரி நான் ஆயிருவேன்.
மிஸ்டர் பிராங்க்,
பார்டர், அந்த ஏரியா பார்டர் ரொம்ப பெருசா இருக்கு. வாவ்,
பெரிய மன்மத குஞ்சி இவன், குஞ்சி செத்த பையல.
இத பத்தி நீங்க சொல்லுங்க, இது எவ்வளவு வெயிட்லெஸ்னு.
சில சமயங்கள்ல சாரி கட்டுன்னு தான் நினைச்சு வெளியில சாரி கட்டாமையே வந்திருக்கேன்.
நிறைய வேஷ்டில இப்போ வெல்க்ரோ வருது, பாக்கெட் வருது. அதே மாதிரி இந்த புடவையில நாங்க இன்ட்ரோடியூஸ் பண்றோம் பாக்கெட்.
ஏண்டா உன்னை மடையன் தான் நினைச்சேன், கிறுக்கனாடா.
இந்த மாதிரி பாக்கெட் வச்ச சாரியை வாழ்நாள்ல பார்த்ததே இல்ல.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
வேற என்ன இதுல பண்ணலாம் இந்த பாக்கெட் சாரில?
இதுலதான் என்னோட மேக்கப் கிட்ட லஞ்ச் பேக்கே நான் கொண்டு போவேன். இதோட வலிமையை பத்தி சொல்லணும்னா, என்னோட கீழ் வீட்டுல இருக்கிற ஆண்டி பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு சிலிண்டரைய திருடி எடுத்துட்டு போயிருக்காங்க.
சிரிங்க சிரிங்கயா சிரிங்கயா.
இது என்ன சாரியா இல்ல லோடு எடுத்துட்டு போற லாரியா? என்னால நம்ப முடியல. I can't believe this.
என்ன சிரிப்பு உனக்கு? இது ஜோக்கா? நீ ஜோக்கான்னு சிரிச்சாலும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க. இது ஜோக்காடா? இல்ல
இல்ல இல்ல. இருக்கு. இந்த சாரியோட பலவிதமான ஆங்கிள் நீங்க அதை கொஞ்சம் நடந்து காமிச்சீங்கன்னா நாங்க அடிக்கடி இது அற்புதம் அற்புதம்.
என்ன என்ன எழவி அது?
இந்த ப்ராடக்ட் இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கு முன்னாடி இது பாதிக்கப்பட்டு இன்னைக்கு மீண்டு வந்த ஒரு நபரை நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணோம். மிஸ்டர் கிரிஷ், உங்க வாழ்க்கையில் நடந்த அந்த கஷ்டமான விஷயத்தை பத்தி நீங்க தான் இப்ப எடுத்து சொல்லணும்.
எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் கிரிஷ். முன்னாலெல்லாம் நான் ரொம்ப கன்றாவியா இருப்பேன்.
ஓ நோ, இப்ப மட்டும் நீங்க எப்படி இருக்கீங்க? இப்பவும் கன்றாவியா தான் இருக்கீங்க மிஸ்டர்.
சரி, நீங்க ரொம்ப போய் சொல்றீங்க, ரொம்ப கன்றாவியா இருக்கும்.
ஆமா.
உங்க வாழ்க்கையில நடந்த அந்த கொடூரமான சம்பவத்தை பத்தி
இப்போ ரொம்ப எங்கா யூத்தா ஹேர் ஸ்டைலா
அவ்வளவு போக வேண்டாம், ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கோங்க.
அந்த ப்ராடக்ட்டுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். நான் வெளியில போறதுக்கே ரொம்ப கூச்சப்படுவேன், ரொம்ப அவமானப்படுவேன், வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருவேன்.
என்ன கொடுமை சரவணன்.
வெளியில ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா போட்டோகிராஃபர் வந்து கிளார் அடிக்குது, நீங்க வெளியில போங்கன்னுவான்.
அந்த அளவுக்கு சொட்ட தலையா இருந்திருக்கீங்க.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
காலேஜ் சைடு போனோம்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என் தலையை பார்த்து தலை வருவாங்க. பார்க்குக்கு போனா சின்ன குழந்தைங்க எல்லாம் என் தலையில ஏறி சறுக்கு விளையாடுவாங்க.
மரமா கூட யூஸ் பண்ணிருக்காங்க. I can't believe.
அப்போ அப்படிப்பட்ட அந்த தலை எப்படி இருந்தது நம்ம பார்த்தாகணும். இந்த உங்களுடைய
அழகே அழகே எதுவும் அழகே.
ஓ, அவர் முகத்துக்கு பக்கத்துல வைங்க.
பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
இங்க பாருங்க, அதை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும்.
என்ன எழுதியிருக்கானுங்க?
மாபெரும் மாநாடு அணிதண்டு வாரீர் அப்படின்னு சொல்லி என் தலையில எழுதியிருக்காங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இதை வாங்கி ஓபன் பண்ணி கையில ஊத்தி தலையில தேய்ச்சேன்.
என்ன ஆச்சு உங்க தலைக்கு?
இப்ப கையில ஊத்தும் போது என்னோட கையிலேயே முடி முளைச்சிருச்சு.
இந்த மாதிரி உள்ளங்கையில முடி முளைக்கிறது நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
மிஸ்டர் கிறிஸ் சொல்லுங்க, இது எப்படி இவ்வளவு மென்மையா அந்த முடியை வளர்த்திருக்கீங்க?
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு, சீக்கிரம் பிடிக்கணும், இல்ல நான் இதை தொடரும்னு நினைக்கிறேன்.
இதுக்கும் நான் ஷாம்பு போட்டு பராமரிச்சுக்கிட்டு வரேன்.
கிறிஸ், உங்களால இனி முடியாதுன்றது ஒண்ணு கிடையாது. எங்க பார்த்தாலும் முடிதான் இனி. உங்களுக்கு. ரொம்ப நன்றி.